Welcome to Rathna Thoughts. மனம் உற்சாகமாய் இருந்தால் சுமை கூட சுகமாக தெரியும். மனம் சற்று தளர்ந்து போனால் சுகங்கள் கூட சுமையாகத்தான் தெரியும். காலம் மிகவும் விசித்திரமானது. அழுததை நினைத்து சிரிக்க வைக்கும், சிரித்ததை நினைத்து அழவும் வைக்கும். கடந்து போனவைகளை நின்று திரும்பி பார்க்கும்போதுதான் தெரிகிறது, இவ்வளவு நாட்களாக எவ்வளவு ஏமாளிகளாக இருந்திருக்கிறோம் என்று. வாழ்க்கையில் பாதிக்கப்பட்டவனும் சோதிக்கப்பட்டவனும் பாவப்பட்டவன் அல்ல, பக்குவப்பட்டவன். உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று சொல்லிக் கொள்ளுங்கள், அதில் தவறேதும் இல்லை. ஆனால் அடுத்தவர்களுக்கு எதுவும் தெரியாது என்று நினைத்து விடாதீர்கள். நண்பர்கள் கூட எதிரிகளாக ஆவார்கள். உன் நிலை தாழ்ந்தால் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். உன் நிலை உயர்ந்தால். பலவீனமானவர்களால் ஒருபோதும் மன்னிக்க முடியாது. மன்னித்தல் என்பது வலிமையானவர்களின் பண்பாகும். சரியோ தவறோ மனதில் பட்டதை உடனே சொல்பவர்களின் மனதில் எப்போதும் வஞ்சனை எண்ணம் இருப்பதே இல்லை. உங்கள் வாழ்க்கை வசந்தமாக இருக்க வேண்டும் என்றால் எது நடந்தாலும் புன்னகையோடு அதை கடந்து செல்லுங்கள். மற்றவர்களிடம் இருப்பவை எல்லாம் நம்மிடம் இருக்கின்றனவா என்று பார்க்கிறோமே தவிர, நம்மிடம் இருப்பவை எத்தனை பேரிடம் இல்லை என்பதை பார்க்க தவறிவிடுகிறோம். ஒருவரை குறை கூறும் முன் ஒரு முறை அவர்கள் சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள் என்று யோசித்துப் பாருங்கள். யாரையும் குறை சொல்ல வேண்டும் என்றே தோன்றாது. வரிகளை சுமந்து வருவதுதான் கவிதை, வலிகளை சுமந்து வாழ்வதுதான் வாழ்க்கை. கற்பனைகளை சுமப்பவன்தான் கவிஞன், காயங்களை சுமப்பவன்தான் மனிதன். கூட்டத்தில் ஒருவராக நிற்பது எளிதான காரியம், ஆனால் தனியாக நிற்பதற்கு தைரியம் வேண்டும். வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட நமக்கு தேவையானது துணை அல்ல, துணிச்சல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.